ஓசூர் மாநகராட்சியில் இன்று மாமன்ற உறுப்பினர்களின் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. மாமன்ற கூட்டத்தில் நிதி மற்றும் வரி விதிப்பு குழு தலைவர் 37-வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். சென்னீரப்பா அவர்கள் பேசும்போது, கடந்த மாதம் அக்டோபர் மாதம் 2025 அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஓசூர் வருகையின் போது தளி சாலையில் ரயில்வே மேம்பாலம் கோரி பொதுமக்கள் வலியுறுத்தியும், கடந்த 30 ஆண்டுகளாக இந்த இடத்தில் மேம்பாலம் இல்லாத காரணத்தினால் ரயில் வருகையின் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மக்கள் நீண்ட நேரம் சாலையில் காத்துக்கொண்டு உடல்நிலை சரியில்லாதவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் ஆம்புலன்ஸ் கூட உடனே செல்ல முடியாமல் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டு வருகிறது. தொடர்பாக கூறிய போது, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மேற்கண்ட தளி சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க 90 கோடி ரூபாய் ஒதுக்குவதாக கூறினார். தற்போது அந்த தொகையை அவர் ஒதுக்கியும் உள்ளார். ஆனால் மேற்கண்ட இடத்தில் மேம்பாலம் அமைக்க அனுமதி வழங்காமல் ஒன்றிய அரசு காலதாமதம் செய்து வருகிறது. இது நீடிக்கும் பட்சத்தில் ஒன்றிய BJP அரசை கண்டித்து பொதுமக்கள் ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்ய உள்ளோம் என்பதை தாழ்மையுடன் தெரிவிக்கிறோம் என்று தெரிவித்தார். ஓசூரில் இயங்கி வரும் தொழிற்சாலைகளின் மூலமாக கடந்த 2013 முதல் 2024 வரை சேர்த்துள்ள CSR fund ரூபாய் 1600 கோடி சேர்ந்துள்ளது. ஓசூரில் உள்ள நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஓசூர் மாநகராட்சி மூலம் செலவிட்டு வருவதால் மேற்கண்ட CSR பண்டை ஓசூரின் வளர்ச்சி பணிக்காக செலவிட மேற்கண்ட CSR பண்டை ஓசூர் மாநகராட்சிக்கு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மேற்கண்ட தொகை ஓசூர் மாநகராட்சிக்கு வந்தால் அதன் மூலம் ஓசூரில் உள்ள அரசு பள்ளி கட்டிடங்கள் கட்ட, லைப்ரரி அமைக்க, தெருவிளக்குகள், பூங்காக்கள் அமைக்க உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்தார். ஓசூர் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட ஆவலப்பள்ளி கிராம சர்வே எண் 247/2B, 267/18 இல் 29.355 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள புலத்திற்கு உறுப்பினர் செயலர் மனைப்பிரிவு என 1/D உள்ள 700/1997 என எண்ணிட்டு ஒப்புதல் அளிக்கப்படுவதில் தற்போது மேற்கண்ட மனையின் பிரிவு உரிமையாளர் மேற்கண்ட லேஅவுட்டுகளில் சிறு பள்ளி மற்றும் சமுதாய கூடத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தை வீட்டுமனை பிரிவு அமைக்க அனுமதி கோரி விண்ணப்பம் செய்துள்ளார். லேஅவுட்டில் சிறு பள்ளி மற்றும் சமுதாய கூடத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தில் அதற்கான பணி மட்டும் செய்ய வேண்டும் எனவும், மாறாக அந்த இடத்தை வீட்டுமனையாக பிரிவினை செய்ய அனுமதி வழங்கக்கூடாது என எங்களது ஆட்சேபனை எனவும் மாமன்ற கூட்டத்தில் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.